Pranav. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக டேஸ்டியாக நம்ம ஒரு மேகி தாங்க பண்ண போகிறோம். ஒரே மழை இங்கே, சரிங்களா? சரி ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கிளிக் ஆச்சு. சரி உடனே மேகி செய்யலாம் அப்படின்னு சொல்லி 2 பாக்கெட் மேகி எடுத்து பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு 2 கேரட்டு, 4 பீன்ஸு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி தழை, அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வணங்கிடணுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் ஒன்று பாதியாக தட்டி வச்ச மிளகும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. காய் வந்து எப்போவுமே ஒரே ஷேப்லேயே கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்மளும் கொஞ்சம் சமைச்சு சாப்பிடும்போது தான் நம்மளுக்கே சாப்பிடணும்னு தோணும். நான் இப்போ காய் வதங்குறதுக்காக உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டிருக்கேங்க. காய் இப்போ நல்லா வதங்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் வந்து வீட்டு மசாலா தான் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பவுட்ரு. எதுக்காக அப்படின்னா காயில் டேஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நான் மஸ்ட்டு ட்ரைன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நல்லா அந்த மசாலா பொருட்கள் வந்து எண்ணெயிலே நல்லா வறுபட்ட வந்ததுக்கப்புறமா நான் இனிமேல் இது வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி, ஒரு ஆஃப் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்க போகிறேங்க. நல்லா தண்ணி ஊற்றி வெந்து வந்தோன்னா இப்போ பாருங்களேன், ஒரு நல்லா அந்த தண்ணியிலேயே வந்துட்டு காய் நல்லா வெந்துடணும், சரிங்களா? நம்மளுக்கு மேகி வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், காய் தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு காய் நல்லா வேக வைக்கிறோம். அந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து வர போகிறோம் மேகி சேர்க்குறதுக்காக, சரிங்களா? நான் 2 பாக்கெட் மேகி எடுத்திருக்கேன். அதுக்காக ஒரு சின்ன டம்ளர் அளவு தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய டம்ளர் அளவு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க 2 மேகியும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அந்த தண்ணியிலே இந்த மேகி எல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அந்த மேகியில் உள்ள பொடியை நம்ம சேர்த்துக்கிற போகிறோங்க. 2 பாக்கெட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தான் வந்துட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டு நம்ம சர்வ் பண்ண போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர் பிகினர்ஸ்க்கெலாம் ஒரு சூப்பரான ஈஸியான மெத்தடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். Thank you.